சிறுபான்மை மக்களுக்கு எப்பொழுதுமே தமிழக முதல்வர் உறுதுணையாக இருப்பார் என சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் பேசினார். வக்பு வாரிய திருத்த மசோதா சட்டத்தை கண்டித்து தூத்துக்குடி மாவட்ட ஜமாத் உலமா சபை சார்பில் தூத்துக்குடி விவிடி சிக்னல் அருகே நடைபெற்ற கண்டன பொதுக்கூட்டத்திற்கு மாவட்ட ஜமாத் உலமா சபை தலைவர் ஷேக் முகமது தலைமை தாங்கினார். ஜமாத் உலமா சபை தூத்துக்குடி மாவட்ட பொருளாளர் முகைதீன் அப்துல் காதர் வரவேற்று பேசினார். தூத்துக்குடி மாவட்ட ஜமாத் உலமா சபை துணைத் தலைவர் அப்துல் அலீம் வக்பு வாரிய மசோதா குறித்து கண்டன உரையாற்றினார். இதைத் தொடர்ந்து கூட்டத்தில் தமிழக சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
பேரிடர் காலத்தில் எங்கள் அற்புதமான உள்ளங்கள் பல பேர்கள் உதவி செய்தார்கள். ஆனால் எங்களுடைய இஸ்லாமிய சொந்தங்கள், இஸ்லாமிய சகோதரர்கள் களத்தில் நின்று பணியாற்றியதை உலகம் உற்று நோக்கியதா இல்லையா? பேரிடர் என்றால் இயற்கை பேரிடர், வெள்ளம் வந்த பொழுதும் சரி, நிலநடுக்கம் வந்த பொழுதும் சரி, எப்படி நாங்கள் களத்தில் நின்று பணியாற்றினோம் என்பதற்கு எத்தனை எத்தனை உதாரணங்கள் சொல்லுவது. எங்களுடைய புனிதமான மஸ்ஜிதுகள் உங்களுக்கு உறைவிடமாக, உடை மாற்றும் இடமாக அற்புதமாக அமைத்து தந்ததை தாண்டி, அன்னதானத்தையும் தாண்டி அன்றாடம் பசியாறும் இடமாக கூட பல்வேறு மஸ்ஜிதுகள் மாற்றிய வரலாறு உண்மையாக இன்றும் யூடியூபில் இருக்கிறது. எடுத்து பாருங்களடா.
சபையின் சார்பில் வக்ஃபு சட்ட திருத்த மசோதாவை கண்டித்து நடைபெறும் மாபெரும் கண்டன பொதுக்கூட்டம். இந்த பொதுக்கூட்டத்திற்கு தலைமை வைத்து வரும் மௌலா மௌலானா அல்ஹாஜ் திரு எம் ஷேக் முகமது மிஸ்பாஹி அவர்களே மற்றும் இந்த கூட்டத்திலே கலந்து கொண்டு சிறப்புரை நல்கி அமர்ந்துள்ள பல்வேறு கட்சிகளை சார்ந்த அமைப்புகளை சார்ந்த அத்துணை சகோதர சகோதரிகளே, குறிப்பாக இந்திய யூனியன் முஸ்லிம் லீக்கினுடைய மாவட்ட தலைவர் திரு மீராசா மரைக்காயர் அவர்களே, இந்த உரையாற்றி அமர்ந்துள்ள தமிழ்நாடு ஜமாத்துல் உம்மா சபையினுடைய உலமா சபையினுடைய பொருளாளர் திரு முஜ்பூர் ரஹ்மான் அவர்களே, திரு தமுமுகனுடைய மாநில பொதுச் செயலாளர் ஹாஜா கனி ஹனி அவர்களே, திரு ஹென்றி திவேன் அவர்களே, திரு காயல் பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டுள்ள அத்துணை சகோதர இஸ்லாமிய சகோதரர்களை உங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம் தெரிவித்துக் கொள்கிறோம். இங்கு தெளிவாக எல்லாரும் எடுத்து சொன்னாங்க, இந்த வக்ஃபு திருத்த சட்டம், அதனால் இஸ்லாமியர் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் எப்படி நம்முடைய குறிப்பாக ஆளுகின்ற ஒன்றிய அரசினுடைய பாஜக அரசினுடைய நோக்கம் நம்முடைய உரிமைகள் எல்லாம் எடுத்துவிட வேண்டும் என்று இங்கு ஹென்றி தீபன் அழகா சொன்னார். அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரான ஒரு சட்டம் இது. அரசியலமைப்பு சட்டத்தில் பிரிவு இருபத்தி ஒன்னு, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு, முப்பது இந்த பிரிவுகள் எல்லாம் பெரும்பான்மை சம மதத்தை சார்ந்த மக்கள் சிறுபான்மையினருக்கு பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்று கூறப்பட்டுள்ளது. சிறுபான்மையினருடைய சொத்துக்கள் எல்லாம் அவர்கள் நிர்வகிக்க உரிமை வழங்க வேண்டும். சொத்துக்கள் மட்டுமல்லாது பள்ளிக்கூடங்கள், அந்த ஆஸ்பத்திரி எல்லாம் நிர்வகிக்கிறதுக்கு அவர்களுக்கு உரிமை, சிறப்பு உரிமை வழங்க வேண்டும் என்றெல்லாம் அந்த இந்திய அரசியலமைப்பு சட்டம் நம்முடைய குடியரசு ஆன போது உருவாக்கப்பட்ட பாபா சாஹிப் அம்பேத்கர் அவர்களால் உருவாக்கப்பட்ட அந்த சட்டத்திலே நமக்கு கொடுக்கப்பட்டுள்ள, சிறுபான்மைக்கு கொடுக்கப்பட்டுள்ள உரிமைகள். அவங்க அந்த உரிமைகளுக்கெல்லாம் எதிரானதாக இந்த ஒன்றிய பாஜக அரசு மெல்ல மெல்ல காய் நகர்த்தி வருகிறார்கள். ஒவ்வொரு பிரச்சனையாக இங்கெல்லாம் எடுத்து சொன்னாங்க. இஸ்லா அந்த இஸ்லாமியருடைய சொத்துக்களை புல்டோசர் வச்சு இடிப்பது, மாட்டு இறைச்சிக்குரியது, முத்தலாக் சட்டம் என்றெல்லாம் நம்முடைய இஸ்லாமியர்களை ஒடுக்கக்கூடிய வகையிலே மெல்ல மெல்ல எல்லா பிரச்சனைகளையும் உருவாக்கி வருவது நம்ம எல்லாம் கண்டு கொண்டே இருக்கிறோம். அதுபோல நம்முடைய இஸ்லாமிய மாணவர்களுடைய கல்விக்கான உதவித்தொகை குறைப்பது, ஏன்னா அவங்க உயர்கல்வி பெறக்கூடாது இஸ்லாமியர் மாணவர்கள் என்று குடியுரிமை திருத்தச் சட்டம் மூலம் நம்முடைய இஸ்லாமியர்களை குடியுரிமை இல்லாதவர்களாக இரண்டாம் தர குடியுரி குடியுரிமை உடைய மக்களாக மாற்றுவது என்றெல்லாம் பல்வேறு முயற்சிகளாக நம்முடைய முஸ்லாம் இஸ்லாமியருடைய வழிபாட்டு தலங்களை அது இந்துக்களுடைய வழிபாட்டு தலம் என்று அதிலே தகராறு செய்வது, அதை இடிப்பது என்றெல்லாம். அதுபோல பெரிய தலைவர்கள் வந்தாலும் சரி, ஏன் நம்முடைய இந்திய பிரதமர் பயணம் செய்கிற வழியிலே கூட மசூதிகள் எல்லாம் தார்பாக்களால் மூடப்படுகிறது. நினைச்சு பார்த்தா அந்த செய்தியை வாசிக்கும் போது நமக்கு வருத்தமா இருக்குது. என்ன ஒரு ஜனநாயக நாடு, என்ன ஜனநாயகம் இருக்கிறது, என்ன மத ஒற்றுமை இருக்குது. நம்ம வேற்றுமை ஒற்றுமை என்று சொல்றோம், நம்ம எல்லாம் ஒன்றுன்னு சொல்றோம். பல்வேறு மதத்தை சார்ந்தவங்க இருக்கிறாங்க, பல்வேறு சமுதாயத்தை சார்ந்தவர்கள், இனத்தை சார்ந்தவர்கள், மொழியை சார்ந்தவர்கள் வசிக்கக்கூடிய ஒரு நாடு வேற்றுமையில் ஒற்றுமைன்னு சொல்றோம், பன்முகை தன்மை கொண்டது. ஆனா ஒரு பிரதமர் அந்த வழியிலே பயணிக்கிறார் என்பதற்காக, இல்ல ஹோலி பண்டிகை நடப்பது என்பதற்காக, ஹோலி பண்டிகை பேரணி நடப்பது என்பதற்காக எல்லா மசூதிகளும் தார்பாக்களிட்டு மூடப்படுகிறது. எவ்வளவு ஒரு நமக்கு அநீதி இழைக்கப்படுகிறது என்பதை நாம் இது மூலம் அறிந்து கொள்ள முடியும். ஆகவே இஸ்லாமிய மக்களை இரண்டாம் தர குடிமக்களாக ஆக வேண்டும், அவருடைய சொத்துக்களை எல்லாம் பறிமுதல் செய்ய வேண்டும், அவர்கள் பொருளாதார சுயசார்பற்றவர்களாக, பொருளாதார வசதியற்றவர்களாக, பொருளாதார சுதந்திரமற்றவர்களாக அவர்களை ஆக்க வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தோடு நம்முடைய ஒன்றிய பாஜக அரசு இந்த அடிகளை மெல்ல மெல்ல அடித்து வருவதை நாம் அறிய முடிகிறது. ஆகவே இந்த பேசினார், இந்த சட்டம் கொண்டு வந்ததன் மூலம் மோடிக்கு நன்றி சொல்லணும் ஒருத்தர் சொன்னார். ஏன்னா எல்லா இஸ்லாமிய மக்களும் இன்னைக்கு ஒன்றிணைஞ்சிருக்கீங்க. ஆகவே ஒற்றுமையே பலம், நிச்சயமாக ஒற்றுமையே பலம் என்பதை நான் மீண்டும் மீண்டும் வலியுறுத்த விரும்புகிறேன். இதையெல்லாம் நீங்கள் அத்த ஒரு உறுதிய உறுதியோடு நீங்கள் எல்லாம் எதிர்க்கிறீர்கள். நிச்சயமாக என்னுடைய அந்த அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரான இந்த ஒரு சட்டம் நிச்சயமாக இது அறத்து போகும். நீங்கள் எதிர்பார்க்கறது போல இல்லாத ஒரு நிலை உருவாகும். எல்லா அமைப்புகளும் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருக்கிறாங்க. அதே வழியில நம்முடைய முதலமைச்சர் தளபதியார் அவர்களும் முத முத தீர்மானம் ஏற்றினாங்க. சட்டம் வரும் முன்னே தீர்மானம் ஏற்றினார்கள். அந்த எல்லா எம்பிகளும், குறிப்பாக நம்முடைய ஆ ராசா அவர்களும் நம்முடைய எம்பி திரு அப்துல்லா அவர்களும் அந்த கமிட்டியிலே இருந்து தீர்த்த அந்த திருத்தம் செய்யற கமிட்டியில இருந்து கூட செயல்பட்டார். ஆனா எந்த ஒரு பரிந்துரை செய்த எதிர்கட்சிகள் பரிந்துரை செய்த எந்த ஒரு திருத்தத்தையும் ஏற்றுக்கொள்ளவில்லை. அதற்காக போராடினார்கள். உடனே என்ன சொன்னாங்க ஒன்றிய அரசு மூலம், அதையெல்லாம் நாங்க கருதுவோம், எல்லாம் சேர்க்கப்பட்டுள்ளது, உங்களுடைய பரிந்துரைகள்லாம் இதுல புகுத்தி இருக்கோம்னு சொன்னது என்னது? அப்பட்டமான பொய் சொல்லிட்டு கடைசியில சட்ட திருத்தம் என்னைக்கு வந்தது? அதிகாலை இரண்டு மணிக்கு. எல்லாரும் தூங்கி போய் உட்காந்துருப்பான்னு நினைக்கிறேன். எவ்வளவு நேரம் தான் டிவி பாக்குறது? நான்லாம் தூங்கிட்டேன் பதினொன்றரை மணிக்கெல்லாம். ஆனா ரெண்டு மணிக்கு நிறைவேற்றி இருக்கிறாங்க. ஆகவே ஒரு ஊர் அடங்கின நேரம் யாருக்கும் தெரியாம நிறைவேற்றின மாதிரி ஒரு இந்த சட்டம் நிறைவேற்றப்பட்டிருக்குது. அதுபோல் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தீர்மானம் நிறைவேற்றினார்கள். இப்பொழுது சட்ட போராட்டத்திலும் எங்களுடைய கட்சி அதிலே வழக்கு தொடுக்கும் என்று நம்முடைய முதலமைச்சர் கூறியிருக்கிறாங்க. ஆகவே எப்பவுமே நம்மிடையே எந்த வேறுபாடும் இல்லை. நாம் எல்லாம் இந்தியர்கள், நாம் எல்லாம் தமிழர்கள். எந்த இஷ்டப்பட்ட மதத்தை நம்ம பின்பற்றலாம், அதுதான் கொள்கை. அவங்கவுங்க மதத்தை அவங்கவுங்க பின்பற்றிட்டு போறாங்க. அதுவும் குறிப்பா தூத்துக்குடி பாத்தீங்கன்னா எந்த பண்டிகைனாலும் ஜெய ஜெயன்னு தான் இருக்கும். அது இந்துக்களுடைய பண்டிகைனாலும் சரி, கிறிஸ்தவருடைய பண்டிகைனாலும் சரி, இஸ்லாமியருடைய பண்டிகைனாலும் எல்லாம் எல்லாரும் கொண்டாடுவாங்க. அன்னைக்கு புது ட்ரெஸ்ன்றது எல்லா சமுதாயத்துக்காரங்க போடுறாங்க. எல்லாம் அப்படி ஒரு ஒற்றுமையா இருக்கிற நிலையை பிரித்தாளும் சூழ்ச்சியினால வெறுப்பு அரசியலை, மத வெறியை தூண்டுவது. பிரித்தாண்டு நம்ம வந்து சொல்லுவாங்கல்ல, ஊரை ரெண்டாக்கி அவங்க அதுல என்ஜாய் பண்ற மாதிரி, நம்முடைய குட்டையை குழப்பி மீனை பிடிக்கிற மாதிரி பிரித்தாளும் சூழ்ச்சியை தான் தொடர்ச்சியாக செய்து கொண்டு அவர்கள் இதுவரைக்கும் எடுத்த காரியங்கள் எல்லாம் காய் நகர்த்தி வருகிறார்கள். அது தமிழகத்திலே பலிக்காது. நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் உள்ளிட்ட பல்வேறு கட்சிகள், எஸ்டிபிஐ உள்ளிட்ட எல்லா கட்சிகளும் இன்னைக்கு இணைஞ்சு இந்த சட்டத்துக்கு எதிராக குரல் கொடுத்து வருகிறோம், வழக்கு தொடுத்து வருகிறோம். இஸ்லாமியர்களுக்கு என்றுமே நம்ம ஆதரவாக இருப்போம் என்பதை நான் இங்கு கூறிக்கொள்ள விரும்புகிறேன். அதுபோல பார்த்தீங்கன்னா இந்துக்களுடைய சொத்துக்கள் இந்துக்களால் நிர்வகிக்கப்படுகிறது, கிறிஸ்தவருடைய சொத்துக்கள் கிறிஸ்தவர்களால் நிர்வகிக்கப்படுகிறது. அதுபோல இஸ்லாமியருடைய சொத்துக்கள், இந்த வக்ஃபு என்பது தான தர்மம். தெளிவாக நீங்க பேசுனீங்கன்னா எல்லா மக்களுக்கும் புரியும். தானமாக ஒரு படுக்கையில இருக்கும் போதோ இல்ல நோய்வாய்ப்பட்டிருக்கும் போதோ அல்லாவுக்கு நேர்ந்து கொண்டு நான் என் சொத்தெல்லாம் தானமா கொடுப்பேன் நேர்ந்துக்குவாங்க. அதே போல தானமா கொடுத்துருவாங்க. அந்த அந்த முஸ்லிம் அமைப்புக்கு வக்ஃபு என்றால் தான தர்மமாக கொடுக்குறாங்க. அதுதான் இந்த சொத்துக்கள். ஆகவே ஒரு கடவுள் மீது பற்றால, கடவுள் மீது நம்பிக்கையால் வழங்கப்படுகிற அந்த தான சொத்து சொத்துக்களை கூட இவர்களிடம் அதிகமாக சொத்து செய்ய வந்துட்டுன்னு சொல்றாங்க. மொத்தமே பிற மதத்தினர் இந்தியாவில் பத்து சதவீதம் பேர் இருப்பாங்களா? தொண்ணூறு சதவீதம் பேர் இந்துக்கள் தான். பத்து சதவீதம் பேர் சீக்கியர்கள், சமணர்கள் போன்ற ஜெயின்கள், கிறிஸ்தவர்கள், முஸ்லாமியர்கள் இருக்கிறாங்க. அது எப்படி அவ்வளவு பெரிய சொத்தாகும்? ஆகவே ஏதோ வாய்க்கு வந்ததை பேசிக்கொண்டு பொய்யான அறிக்கைகள், பொய்யான தகவல்கள், கிட்டத்தட்ட கோயபல்ஸ் தத்துவம். அந்த தத்துவத்தை சொல்லி நாம் நம்ம எல்லாம் அவர் நம்ம இல்ல பொதுமக்களை தவறான ஒரு நோக்கத்தோடு தவறாக வழிநடத்தி கொண்டு இஸ்லாமியருக்கு எதிர்த்து எல்லாரும் மடைமாற்றம் செய்யக்கூடிய அளவுல ஒரு ஒன்றிய பாஜக அரசுக்கு அவருடைய கட்சியில இருக்கிறாங்க. இதில் எல்லாருடைய ஒரு அந்த திட்டத்தில் ஒன்றாக இதை செயல்படுத்தி வருகிறார்கள். ஆகவே நாம் அனைவரும் இணைந்து நிச்சயமாக இதை எதிர்க்க வேண்டும் என்று கூறிக்கொள்ள விரும்புகிறேன். பெண்கள் உறுப்பினராக இருக்கிறதுனால ஆடு நனையுதுன்னு ஓனாய் அழுதுச்சான். பெண்களை எந்தையும் கண்டுக்கிறதே இல்லை. வட இந்தியால பெண்களுடைய நிலைமை படுமோசம், போக பொருளாக பார்க்கப்படுகிறார்கள். ஒரு மரியாதை கிடையாது, வெளியே வர முடியாது, பாதுகாப்பு இல்லை. அதனால பெண்களை உறுப்பினராக கொண்டதுக்காக சட்ட திருத்தம் கொண்டு வராங்களாம். இப்பவே பெண்கள் இருக்கிறாங்க. நம்முடைய தமிழகத்தில் உள்ள வக்ஃபு வாரிய போர்ல கூட பெண்கள் இருக்கிறாங்க. ஒரு சென்னையில உள்ள ஒரு மாமன்ற உறுப்பினர் அந்த போர்டுல உறுப்பினராக இருக்காங்க. அந்த அம்மா நிலோபர் அம்மா மந்திரியா இருக்கும்போது அவங்க தான் தலைவராக இருந்தாங்க, நிர்வகிச்சாங்க. ஆகவே பெண்கள் வருவது நோக்கம் இல்ல, நோக்கம் இஸ்லாமியர்ல இரண்டாம் தர குடியுரிமை குடியுரிமைதாரர்களா மாற்ற வேண்டும், அவருடைய உரிமையை பறிக்க வேண்டும். அதுதான் ஒரே நோக்கமாக ஒன்றிய பாஜக அரசு செய்து. அதனால்தான் எங்களுடைய திராவிட முன்னேற்ற கழக தலைவர் அவர்கள் முத்தமிழறிஞர் கலைஞர் வழியில உறுதியாக இதை நாங்கள் சட்டத்தை எதிர்ப்போம் என்றும் நாங்கள் சிறுபான்மையருக்கு பாதுகாப்பாக இருப்போம் என்று எங்களுடைய தலைவர் அவர்கள் அறிவித்து இதை செய்து வருகிறார்கள் என்பதை நான் இங்கு கூறிக்கொள்ள விரும்புகிறேன். அதே போல பாத்தீங்கன்னா ரைடு இங்க பேசினாங்க, இடி ரைடு. எடப்பாடியோடைய சம்மந்தக்கார வீடு, அவருடைய கம்பெனி மேல ஒரு ரைடு வச்சாரு. ரைடு வச்சுட்டு இப்ப கூட்டணி போட்டாச்சு. அதே போல அன்னைக்கு அவர் நேருடைய சகோதரர் வீட்டுல ஒரு ரைடு வச்சாங்க. ரைடு வச்சுட்டு என்ன சொல்றாரு அமித்ஷா? ஊழல் ஊழல்னு சொல்லிட்டு போறாரு. அது உங்களுக்கு என்னன்னா கோயபல்ஸ் தத்துவம். ஒரு கம்பெனியுடைய ஒரு பண பரிமாற்றம், சொத்து பரிமாற்றத்துக்குள்ள பிரச்சனைக்காக அன்னைக்கு இடி ரைடு நடந்திருக்கு. ஏதோ நீங்க இடியை வச்சுட்டு திமுகவை மடக்கிடலாம், அடிமைப்படுத்திடலாம், திமுக காரன் நம்ம காலில் வந்து உழுவான்னு நினைக்கிறீங்க. அது ஒரு காலம் நடக்காது. நாங்க கலைஞருடைய பிள்ளைங்க, தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, கலைஞரால் பண்படுத்தப்பட்டவர் எங்களுடைய தலைவர் தளபதியார் அவர்கள். அதனால அப்படி நினைச்சீங்க. ஆனா அவர் நினைச்சிட்டு என்ன சொல்றாரு, உடனே அந்த துறையிலே ஊழல் சொல்றாங்க. நீங்க இடி ரைடு பண்ணது ஒரு தனிநபர், ஒரு தனி கம்பெனி. ஆனா பேசுறத பாத்தீங்கன்னா ஆகவே இல்லாத பொல்லாதன்னு சொல்லி மக்களை வந்து திசை திருப்பணும், திமுகவுடைய வாக்கு வங்கியில குலைக்கணும், திமுகவுக்கு எதிராக செய்யணுன்றது அமித்ஷாவுடைய ஒரு என்ன சொல்றது, அந்த திட்டத்துல ஒண்ணு, குறைந்தபட்ச செயல் திட்டத்துல ஒன்னா இருக்கலாம். ஆனா நிச்சயமாக நாங்களும் மக்களை சந்திப்போம், நாமும் எடுத்து சொல்லுவோம், உண்மையை வெளிப்படுத்துவோம். என்னைக்கும் மக்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தோடு இருக்கிறாங்க. அல்லும் பகலும் அயராது உழைக்கிறார் எங்க தலைவர். ஓய்வுன்றதே கிடையாது. அவர் மட்டுமல்ல, எங்களையும் அப்படிதான் செயல்பட வச்சுட்டு இருக்கிறாரு. ஓய்வுன்றதோ ஒரு வேற எதுலையுமே நம்ம இருக்க முடியாது. முழுமையாக மக்கள் பணி, முழுமையாக மக்கள் திட்டம், மக்கள் பிரச்சனை தீர்ப்பது என்ற முறையிலே கடந்த நான்கு வருஷமாக பணி செய்து வருகிறோம். ஆகவே நிச்சயமாக இந்த ஒரு சட்டத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கலங்காதீர்கள். ஆனால் நாம் ஒற்றுமையாக இருக்க வேண்டும், தொடர் போராட்டம் நடத்த வேண்டும். தொடர்ச்சியாக நாம் எல்லாம் உங்களோடு இருந்து பணி செய்வோம், உங்களுக்கு ஆதரவாக இருப்போம். நம்முடைய ஒற்றுமை வெற்றியை தருவோம். தொடர்ந்து நாம் போராடுவோம், வெற்றி பெறுவோம். உங்களோடு நாங்கள் இருப்போம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.